நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். இன்றைக்கி போட போகிற பதிவு மனுஷனோட ஆயுட்காலம் குறுகிக்கினே போகுது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதான் பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதை நான் ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிது. நானும் கொஞ்சம் அதோட சேர்த்து உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. மனிதனின் ஆயுட்காலம் குறுகிக்கொண்டே போவதற்கான காரணங்கள்: உடற்பயிற்சி இன்மை, உடல் உழைப்பின்மை, இரவில் அதிக நேரம் கண் விழித்து இருத்தல், காலை உணவை தவிர்த்தல், ஆரோக்கியமற்ற உணவுகளின் மீது உள்ள நாட்டம், பணத்தை நோக்கியே ஓட்டம், பழைய உணவுகளை சூடாக்கி சூடாக்கி ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிடுதல், கவலைகளை கட்டிக்கொண்டு இருத்தல். வாழ்வில் உணவை முதன்மைப்படுத்துங்கள், உணவை தரமாக்குங்கள். கண்டதையும் கொட்ட நம் உடல் குப்பை தொட்டி அல்ல. நேரத்துக்கு உறங்குங்கள். இரவு உறக்கத்தின் பொழுதுதான் நம் உடல் தன்னை தானே சீராக்குகிறது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இளம் சூடாக நீர் அருந்துங்கள். தினமும் ஒரு பழத்தை ஏனும் வெறும் வயிற்றில் உண்ணுங்கள். தண்ணீர் நிறைய குடிக்க வேண்டும். இளநீர் போன்றவை மிக நல்லது. பச்சையாக உண்ணக்கூடிய தேங்காய், ஊற வைத்த நிலக்கடலை, வெள்ளரி பிஞ்சு, கேரட், சின்ன வெங்காயம், பழங்கள், நட்ஸ் போன்றவற்றில் முடிந்ததை தினமும் உண்ணுங்கள். காலை உணவை தவிர்க்கவே கூடாது. ஆரோக்கியமானதை தேர்ந்தெடுத்து உண்ணுங்கள். அளவாக உண்ணுங்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருங்கள். தொடர்ந்து உட்கார்ந்து கொண்டு இருப்பதை குறையுங்கள். யோகா, தியானம் இவை உணவைப் போல் மிக முக்கியமான ஒன்று. 3 வேளை உண்பதால் 2 வேளை அவசியம் 20 நிமிஷமாவது நடைப்பயிற்சி செய்யுங்கள். இறுக்கமாக இருக்காது சிரித்து பேசி மகிழ்ச்சியாக இருங்கள். வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும். உங்கள் வட்டத்தை இயந்திரத்தோடு குறுக்கிக் கொள்ளாதீர்கள். நாம் சீரியல்கள் பார்க்கும் பொழுது கவலைக்கிடமாக உள்ளதையோ அல்லது அழுகை வரும் போல உள்ளதையோ பார்ப்பதை தவிர்க்கலாம். சிரிக்க வைக்கும் காட்சிகளை கண்டு களியுங்கள். ஆளை கொல்லும் கவலைகளை புறந்தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை ஆடையாக அணியுங்கள். மனதுக்கு பிடித்த விஷயங்களை மட்டும் செய்து வரவும். நன்றி, வணக்கம்.